குரு பெயர்ச்சி பலன்கள் இன்னைக்கு பன்னெண்டாவது நாள், பன்னெண்டாவது ராசி மீனராசி. மீனராசிக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்றதை இன்றைய நிகழ்ச்சியிலே நாம் பார்க்கவிருக்கிறோம். மீனராசிங்கிறதே குருவோட வீடு, குருவின் வீடு மீனராசி. அதுல பிறந்தவர்களுக்கு குரு எப்படி என்ன பண்ணும்? நல்லதுதான் பண்ணும். குருவின் வீட்டில் பிறந்தவர்களுக்கு குரு நன்மை தான் செய்யும். நீங்கள் குருவின் வீட்டில் பிறந்தவர்கள், மீனராசிக்காரங்கள்லாம் குருவோட வீட்டுல பிறந்தவங்க. அதனால குருவுக்கு ரொம்ப பிடிச்சமானவங்க நீங்கள்லாம். புரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி. புரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி, இதுல பிறந்தவங்க எல்லாம் மீனராசி. இந்த மீனராசி யாருடைய வீடு? குருவோட வீடு. இப்ப குரு எங்க போயிருக்காரு? ரெண்டாம் இடத்துல இருந்து மூணாம் இடம் சென்றிருக்கிறார். மூணாம் இடம் நல்லதா? நான் ஒன்னும் செய்யாது, நல்லதெல்லாம் இல்ல, அது சாதாரணம் தான், ரொம்ப சுமாருங்க. மூணாம் இடம்ங்கிறது ஒரு மறைவு வீடு, அதுல குரு போயிருக்கிறது அவ்வளவு சிறப்பாக சொல்ல முடியாது. ஆனால் குருவின் பார்வை நன்மை செய்யும் என்பதிலே உறுதியாக நம்பலாம். குருவின் பார்வை எந்த இடங்களை பார்க்க போகிறது இப்பொழுது? மீனராசிக்கு எந்த இடத்தை இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு குரு பார்க்கும்? குரு மூணுக்கு போயிடுச்சு. மூணுல இருந்து எங்கெல்லாம் பார்க்குதுன்னா ஏழு ஒன்பது பதினொன்னு, ஏழு ஒன்பது பதினொன்னு ஆகிய வீடுகளை குரு பார்க்கிறது. ஏழாம் இடம் என்பது திருமணம், ஏழாம் இடம் என்பது வாழ்க்கை துணை. அதுல இன்னொரு பலன் ஏழாம் இடத்துல புகழ், வெளிவட்டார பழக்கம், சொசைட்டில எப்படி இருக்கீங்க, what is your social status, சமுதாயத்திலே உங்களுக்கு மதிப்பு இருக்கிறதா, மரியாதை இருக்கிறதா, சமூக அந்தஸ்து ஏற்படுமா, அதெல்லாம் ஏழாம் இடம் சொல்லும். அந்த ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறது. எனவே நீங்கள் சந்தோஷமாக இருப்பீர்கள், குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும், கணவன் மனைவி உறவு ரொம்ப நல்லா இருக்கும். ஆரோக்கியத்தில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டிருந்தால் இப்பொழுது சரியாகிவிடும். நீங்கள் புதிதாக திருமணமானவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னால கல்யாணம் ஆனவங்களா இருந்தாலும் சரி, இப்ப வந்து ஒத்துமைனா அப்படி ஒரு ஒத்துமை, சந்தோஷம்னா அப்படி ஒரு சந்தோஷம், ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படியே வந்து தங்கத்தட்டுல தாம்பாளத்துல வச்சு தாங்குறாம்பாங்க. அந்த மாதிரி எங்க எங்க சார் மாதிரி கிடையவே கிடையாது. எங்க வீட்டுக்காரர் இருக்காரு, ஐயோ ரொம்ப நல்லவர் அப்படிம்பாங்க. எப்போ நாற்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு அவரு அதுக்கு மேல அவர் மனைவி மேல அப்படியே உசுரே வச்சிருப்பார். அந்த மாதிரி ஒரு கணவன் மனைவிக்கிடையே ஒரு நேசம், ஒரு பாசம், ஒரு பற்றுதல், ஒரு புரிந்து கொள்ளுதல் அது ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். அதனால வீடு கலகலப்பா இருக்கும், சிரிச்சுட்டே இருப்பீங்க, சண்டை சச்சரவே கிடையாது வீட்டுல. அது ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா நிறைய வீட்டுல வந்து எப்ப பாரு ஏதாவது சண்டை சச்சரவு இருந்துட்டே இருக்கும் சார். நான் ஒரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருந்தேன். அவர் நானும் உட்காந்து வெளியில ரூம்ல பேசிக்கோம், உள் ரூம்ல அவங்க மிஸ்ஸஸ் இருக்காங்க. இவர் என்ன பண்ணாரு, நான் அவர் வீட்டுக்கு அப்பதான் போயிருக்கேன், என்னமோ சொல்லி பேர் சொல்லி கூப்பிட்டு அவங்க ஒய்ஃப் வந்து ஒரு காஃபி கொடு, வெங்கட்ராம வந்திருக்கார், காஃபி கொடு அப்படின்னாரு. அங்கேருந்து ஒண்ணுமே சத்தமே இல்லை, பதில் நல்லா ஒண்ணுமே இல்லை. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா ஒரு டம்ளர் வந்து விழுது, டம்மால் பக்கத்துல வந்து விழுது, ஒரு டம்ளர் விட்டு அடிக்கிறாங்க அந்த அம்மா, என் ஃப்ரெண்டோட ஒய்ஃபு. பிடிச்ச ஓட்டம் அங்கேருந்து ஓடு ஓடுன்னு ஓடிவிட்டேன், தலை தெறிக்க ஓடுனேன். அவர் பின்னாலே வர்றாரு, வெங்கட்ராமா வெங்கட்ராமா நில்லு நில்லு, எப்படியா நீ எல்லாம் குடும்பம் நடத்துறேன்னு கேட்டேன். எப்படி சார் நீங்கெல்லாம் குடும்பம் நடத்துறீங்க? டம்ளர் விட்டு அடிக்கிற உள்ளேருந்து ஒய்ஃப். நான் வாயே திறக்கல, அவர் தான் எனக்கு காபி கொடுக்க சொல்லி சொன்னார். அதுக்கு பதில் அங்கேருந்து வருது.
அந்த மாதிரி எல்லாம் சில தம்பதிகள்லாம் நான் பார்த்திருக்கேன். அவங்கெல்லாம் அம்மாவும் வாழ்க்கையை ஓட்டியிருக்காங்க ரொம்ப வருஷம். பாவம், அன்பிலா பெண்டிர் அப்படிம்பாங்களே ஔவையார். கொடிது கொடிது அன்பிலா பெண்டிர் அதனினும் கொடிது அவர் கையால் உண்பது தானே. ரொம்ப அழகா சொல்லுவாங்க ஔவையார் அந்த பாட்டு. கொடிது கொடிது இளமையில் வறுமை, இல்ல கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனினும் கொடிது இளமையில் வறுமை, அதனினும் கொடிது அன்பிலா பெண்டிர். அன்பே இல்லாத பெண்கள் தான் ரொம்ப கொடுமையாம். அதனினும் கொடிது அன்பிலா பெண்டிர், அதனினும் கொடிது அவர் கையால் உண்பது தானே. அந்த மாதிரி எல்லாம் சில பேர்லாம் சிரமப்பட்டுட்டு இருக்காங்க. இன்னமும் அந்த மாதிரி நடக்குது சில இடங்கள்ல. நீங்க அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட், அவ்வளோ ஹாப்பியா இருப்பீங்க, உங்களுடைய குடும்பம் சந்தோஷமாக இருக்கும். சரி, அப்புறம் வேற என்னெல்லாம் நன்மை செய்யும்? அந்த மூணாம் இடத்துல இருந்து குரு எங்கெல்லாம் பாக்குது? ஏழு ஒன்பது, அடுத்து ஏழு விட்டுட்டு அடுத்து ஒன்பது பாக்குது. ஒன்பதாம் இடம்ங்கிறது பொதுவா எல்லா விதமான நன்மைகளையும் குறிக்கும் இடம், பாக்யஸ்தானம். பாக்கியங்கள் அப்படின்னா பாக்கியம்னா நமக்கு கிடைக்கக்கூடிய அபூர்வமான சில நல்ல விஷயங்கள், அது எல்லாத்தையுமே பாக்கியம்னு சொல்லும். ஒரு நல்ல விஷயம் நடந்தாலே நீ என்ன பாக்கியம் பண்ணிருக்க, இந்த மாதிரிலாம் உனக்கு நடக்குதேம்பாங்க. அந்த பாக்கியம் என்றால் நாம் செய்த தவ பயனால், பல ஜென்மாக்களிலே நம்ம செய்த புண்ணியத்தால் நமக்கு கிடைக்கக்கூடிய நற்பேறுகள். நற்பேரும்பாங்க. பேரு அப்படின்னா பெரியரு, பேரு சின்னரு இல்ல பெரியரு. பேரு என்றால் பாக்கியம். பேரு சின்னரு போட்டா நேம், உன் பேர் என்ன அந்த பேரு. பேரு பெரியரு போட்டா நற்பேரு, பாக்கியம். அதெல்லாத்தையும் இந்த குரு பார்வை வாங்கி கொடுக்கும். ஒன்பதாம் இடத்தை குரு பார்த்து கொண்டிருப்பதால் கிடைத்தற்கரிய நற்பேறுகள், நற்புகழ், செல்வம், ஆரோக்கியம், குடும்பத்தில் சந்தான விருத்தி, குடும்பத்திலே லட்சுமி கடாட்சம் நிரந்தரமாக இருத்தல். ப்ராப்பர்ட்டி வாங்குவீங்க, கார் வாங்குவீங்க, பழைய காரை கொடுத்துட்டு புது கார் வாங்குவீங்க. காரே இது வரைக்கும் வாங்கல, டூ வீலர் தான் ஓட்டிட்டு இருக்கோம்னா இப்போ டூ வீலர் எல்லாத்தையும் கொடுத்துட்டு ஃபோர் வீலர் வாங்குவீங்க. இல்ல டூ வீலரையும் வச்சுட்டு கூடுதலா கார் வாங்குவீங்க. சில பேர்லாம் வீட்டுல வந்து ஒரு கார் வச்சிருப்பாங்க, டூ வீலரும் இருக்கும், த்ரீ வீலர் வச்சிருக்காங்க. த்ரீ வீலர் எதுக்கு வாங்கி வச்சிருக்காங்க அப்படின்னா ப்ளூ கலர் ஆட்டோ ஓடும் பின்னா வச்சிருப்பாங்க. அது எதுக்குன்னா மார்க்கெட்டுக்கெல்லாம் போய் இந்த சந்து புந்தான இடமா இருக்கும், அங்கெல்லாம் வந்து காரே எடுத்துட்டு போக முடியாது, ரொம்ப கன்ஜஸ்டட் ஏரியாவா இருக்கும் மார்க்கெட் கிட்ட. அங்க போய் நாங்க வந்து மார்க்கெட்ல காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வர்றோம், பழம் வாங்குவோம், எல்லாம் வாங்குவோம். அங்க போறதுக்கெல்லாம் ஆட்டோ தான் சௌரியமா இருக்கும். அதுக்காக ஒரு பிரைவேட் ஆட்டோ ஒன்று வாங்கி வச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு வீட்டுல, they are north Indians. அவங்க ஒரு பிரைவேட் ஆட்டோ ஒன்று வச்சிருக்காங்க, ப்ளூ கலர் பெயிண்ட் அடிச்சு ஆட்டோ. அதுல கடைக்கெல்லாம் போயிட்டு வருவாங்க, சந்து புந்துல எல்லாம் இருக்கிற இடத்துக்கெல்லாம் அதுல போவாங்க. வெளியில போறதுக்கு ஃபேமிலியோட போறதுக்கு மட்டும் கார், பசங்க வெளியே போனோம்னா டூ வீலர். எவ்வளவு சிக்கனம் பிடிக்கிறாங்க பாருங்க. அந்த மாதிரி புதிது புதிதாக பல வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்பு இப்பொழுது மீனராசிக்கு ஏற்படும். நீ எவ்வளவு ரூபாய் கொடுத்து கார் வாங்கினாலும் அது இதே ரோட்ல தான் ஓட போகுது. இந்த ரோடுல டிராபிக் இப்படிதான் இருக்கும். நான் காஸ்ட்லி கார் வாங்கியிருக்கேன், என்னால வழி விடணும்னா எவனும் வழி விட மாட்டான். நீ கார் நீ எவ்வளவு ரூபாய் வேணா கொடுத்து வாங்க, நாங்க இப்படிதான் போயிட்டு இருப்போம், மெதுவாக தான் நடந்து போவோம், ரோட்ல எல்லாரும் ஓரமா நடந்து போயிட்டு இருப்பாங்க. ஆனால் நீங்கள் லக்ஸுரி கார்ஸ் எல்லாம் வாங்கலாம். இப்பொழுது மீனராசிக்கு அது ஒரு பாக்கியம் இருக்கு. லக்ஸுரி ஹவுஸ், லக்ஸுரி கார்ஸ், ஆடம்பரமான பொருட்களை எல்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இப்பொழுது ஏற்படும். ஆடம்பர பொருட்கள் வாங்கினா இப்ப நிறைய பணம் வந்தா தான் வாங்குவாங்க. மனுஷனுடைய தேவைக்கு மேல தேவைக்கு எவ்வளவு வேணுமோ அது வந்து அது போக இன்னும் எக்ஸஸா நிறைய வந்தாக்கா சரி கொஞ்சம் ஆடம்பரமா இருக்கலாம் என்று அப்பதான் எண்ணம் வரும். அப்ப பெரிய வருமானத்தை கொடுக்க போகிறது இந்த குரு பெயர்ச்சி என்பது இதுல இருந்து புரிகிறது. ஏன்னா ஏழு ஒன்பது பதினொன்னு பாக்குது, பதினொன்னு லாபஸ்தானம், அது பணத்தை கொடுத்துட்டே இருக்கும். பதினோராம் இடத்தை குரு பார்ப்பதால் பணம் வந்து கொண்டே இருக்கும். இந்த வருஷம் ஃபுல்லா பணம் வரும். பதினோராம் இடத்தை லாபஸ்தானத்தை குரு பார்க்க போகிறது இன்னும் ஒரு வருடத்திற்கு. எனவே பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், வியாபாரத்திலே பெரிய வளர்ச்சி ஏற்படும். பெரிய பெரிய நன்மைகள் எல்லாம் நடைபெறும். ரொம்ப பெரிய நன்மைகள் எல்லாம் நடைபெறும். யார்கிட்டயா பணம் கொடுத்துட்டீங்கன்னா திரும்ப வந்துடும். அவசரமா ஒரு அஞ்சு ரூபா கொடுன்னு வாங்கிட்டு போயிருப்பார் ஒருத்தர். அதுக்கப்புறம் ஆளையே காணுமே, எங்க போனார்னு தெரியுங்களா? இப்ப அவர் வருவார், வந்து அந்த அஞ்சு ரூபாய் கொடுத்துருவார். சின்ன அஞ்சு ரூபாயா பெரிய அஞ்சு ரூபாயா எனக்கு தெரியாது, நீங்க கொடுத்த காசு திரும்ப வரும். குடும்பம் அமைதியாக இருக்கும். குடும்பத்திலே சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் நடைபெறும். குடும்பத்தில் யாருக்கு திருமணமாகவில்லையோ அவர்களுக்கெல்லாம் திருமணம் நடைபெறும். பிள்ளைகளின் முன்னேற்றம் நன்றாக இருக்கும். பிள்ளைகள் நன்றாக படிப்பார்கள். கல்வி முன்னேற்றம் நன்றாக இருக்கும். கல்வி பயிலும் எதிரே உள்ள மீனராசினருக்கெல்லாம் இப்பொழுது அதிகமாக நன்மை நடைபெறும். உங்க வீட்டுல யாராவது வயசான பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்களுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும். சிரமப்படாம இருப்பாங்க வீட்டுல. இனிமே அவங்க எழுந்து ஓடி ஆடி வேலை செய்ய போறது இல்லை, வயசாயிடுச்சு, அட்லீஸ்ட் கஷ்டப்படாம இருக்கணும்ல. நமக்கு வீட்டுல ஒரு வயசானவங்களை வச்சு அவங்களுக்கு நம்ம பாத்துக்கிறது நமக்கு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, அது ஒரு பெரிய கஷ்டம் இல்லை. அவங்களுக்கு ஒரு சாத்தை பெஞ்சு கொடுத்தா இவ்வளவு சாதம் தான் சாப்பிடுவாங்க, அதுக்கு மேல சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு அவங்களுக்கு வயசாயிடுச்சு. ரொம்ப வயசானவங்களாம் துளி தான் சாப்பிடுவாங்க, அதுக்கு மேல இறங்காது அவங்களுக்கு. அவங்களுக்கு ஆனால் சாப்பிடணும்னு ஆசையா இருக்கும், ஆனா சாப்பிட முடியாது அவங்களால. அந்த மாதிரி வயசானவங்க யாராவது இருந்தால் அவங்களுடைய ஹெல்த்தும் நல்லா இருக்கும். வீட்டுல வயசானவங்க இருந்தால் அது ஒரு பெரிய ஆசீர்வாதம்னு சொல்லுவாங்க. எங்க பாட்டி தொண்ணூத்தெட்டு வயசு இருந்தாங்க. தொண்ணூத்தி ஏழு முடிஞ்சு தொண்ணூத்தெட்டு ஸ்டார்ட் ஆகும்போது கரெக்டா வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு she passed away. Nineteen seventy எயிட்ல நினைக்கிறேன், ரிமெம்பர் கரெக்ட், செவன்டி எயிட் வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு எங்க பாட்டி காலமா. அப்ப அவங்களுக்கு தொண்ணூத்தெட்டு வயசு. இப்ப எயிட்டீன் எயிட்டியில பிறந்திருக்காங்க. எதுக்கு சொல்றேன்னா, அந்த மாதிரி வயசானவங்களாம் வீட்டுல இருந்தா அது பெரிய பிளஸ்ஸிங். அந்த மாதிரி வந்து பெரியவங்களெல்லாம் வீட்டுல வச்சு நம்ம காப்பாத்துறதுங்கிறது நமக்கு ஒரு பெரிய கொடுப்பனை இருக்கணும். புண்ணியம் பண்ணியிருந்தா தான் அந்த மாதிரி இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச சில ஃபேமிலியில எல்லாருமே ஹண்ட்ரட் டச் பண்ணியிருக்காங்க. அது வந்து பரம்பரையா வரணும். அது அது வந்து ஒரு சில ஜாதகத்துல பார்த்தா தான் அது தெரியாது. அவங்க பரம்பரையில எல்லாருமே ஹண்ட்ரட் டச் பண்றவங்களா இருப்பாங்க. அது வந்து ஜெனட்டிக், அது அது பரம்பரை பரம்பரையா ஹெரிடிட்டரியா வருது. It is hereditary யோகம். ஒன்றும் வியாதியெல்லாம் ஒன்றும் பெருசா இருக்காது, சாதாரணமா இருப்பாங்க. தாத்தாக்கு என்ன வயசுன்னு அவருக்கு தொண்ணூத்தி நாலு அப்படின்னு பார்த்தா அவர் நடந்துட்டு இருப்பார் அந்த ஓரமா. அவங்க வீட்டுல கிளாஸ் போட்டு பேப்பர்லாம் வச்சு படிச்சுட்டு இருப்பார், இப்படி கிட்ட வச்சு பேப்பர் படிப்பார். தொண்ணூத்தி மூணு வயசுலாம் அந்த மாதிரிலாம் நிறைய பேர் நான் பார்த்திருக்கேன். என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு நிறைய பேருக்கு அந்த மாதிரி வீட்டுல பெரியவங்க எல்லாம் இருந்திருக்காங்க. அதெல்லாம் ஒரு யோகம். அந்த மாதிரி யோகத்தை எல்லாம் இந்த குரு பெயர்ச்சி இப்ப மீனராசிக்கு கொடுக்கும். வயசானவங்க பெரியவங்களை வச்சு சம்ரட்சணம் பண்றது ஒரு பெரிய புண்ணியம். கோ சம்ரட்சணத்தை விட உயர்ந்தது விருத்த சம்ரட்சணம்னு சொல்லியிருக்கு. விருத்த சம்ரட்சணம் பண்ணா நூறு கோ சம்ரட்சணம் பண்ணதுக்கு சமம் எங்க அப்பா சொல்லுவார். எங்க பாட்டி எங்கெல்லாம் வந்து தமாஷா கிண்டல் பண்ணுவோம், சொல்லுவார், நல்லா பேசாத, விருத்த சம்ரட்சணம் பண்ணா நூறு கோ சம்ரட்சணம் பண்ணதுக்கு சமம் அப்படின்னு எங்க அப்பா சொல்லுவார். அதெல்லாம் ஒரு பெரிய புண்ணியம். அந்த புண்ணியம்லாம் இப்ப மீனராசிக்கு கிடைக்க போறது. எனவே நீங்கள் நன்றாக இருப்பீர்கள், சந்தோஷமாக இருப்பீர்கள், ஆரோக்கியமாக இருப்பீர்கள், செல்வ செழிப்புடன் இருப்பீர்கள். செல்வ செழிப்பு உங்களுக்கு ஏற்படும். ஏ விருத்த சம்ரட்சணம் பண்ணா நூறு கோ சம்ரட்சணம் பண்ணதுக்கு சமம் அப்படின்னு எங்க அப்பா சொல்லுவார் அப்படின்னு சொன்னேன். இந்த பாயிண்ட் இப்ப ஞாபகத்துக்கு வந்தது இன்னைக்கு பேசும்போது. இன்னைக்கு என்னங்கன்னா சர்வசாதாரணமா கொண்டு போய் முதியோர் இல்லத்துல விட்டு வராங்களே, எப்படி மனசு வருது அந்த பசங்களுக்குலாம் தெரியல எனக்கு. I am so sorry. நான் அதெல்லாம் பார்த்தாலே எனக்கு வந்து அழுக வந்துடும் அப்படியே. பெத்து வளர்த்து பால் ஊட்டி சீராட்டி மம்மம் பிசைஞ்சு ஊட்டி படிக்க வச்சு ஏபிசிடிலேருந்து அஆயிலேருந்து எல்லாம் சொல்லி கொடுத்து வேலை வாங்கி கொடுத்து வேலைக்கு அனுப்பி கல்யாணம் பண்ணி வச்சு எல்லாம் பண்ணி ரிட்டையர் ஆயிட்டாங்க, பென்ஷன் இல்லைங்கிறதுக்காகவா இல்லை என்ன ரீசன்? பசங்கள்லாம் கொண்டு போய் பெற்றோர்களை வந்து முதியோர் இல்லத்தில் விடுறதுங்கிறது ஒரு பெரிய கொடுமை. அதை தடுத்து நிறுத்தணும். முதியோர் இல்லம் அதிகமாக இருக்கிற இடம் எதுன்னா தமிழ்நாடு. வெட்கக்கேடு, shame, I am ashamed of. நம்ம தமிழ்நாட்டில் தான் முதியோர் இல்லம் அதிகமா இருக்கான். அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம தமிழ்நாட்டு பசங்க வந்து பெற்றோர்களை பாத்துக்கல. ஏன்? முதியோர்களை பாதுகாத்தால் அதனால் கிடைக்கக்கூடிய புண்ணியம் மிகப்பெரியது. அந்த பாக்கியம் இப்பொழுது மீனராசிக்கு கிடைக்கும். உங்க வீட்டுல யாராவது வயசானவங்க இருந்தாங்கன்னா நீங்க அவங்கள வச்சு காப்பாத்துங்க. அது உங்களுடைய ஏழு தலைமுறையை காப்பாத்தும். பின்னால வரப்போற சந்ததியெல்லாம் அது காப்பாத்தும். முதியோர் இல்லத்துல கொண்டு போய் விடாதீங்க தயவு செஞ்சு. வயசான தம்பதிகளெல்லாம் கொண்டு போய் முதியோர் இல்லத்துல விடாதீங்க. ஸ்டாப் பண்ணுங்க அந்த பழக்கத்தை. இந்த குரு பெயர்ச்சி மீனராசிக்கு மிகச்சிறப்பாக இருக்கிறது. திருவெண்காடு போங்க. திருவெண்காடுன்னா புதன் ஸ்தலம்னு எல்லாரும் நினைச்சுப்பாங்க. அப்படி இல்லை, அது புதனுக்கு அங்க வந்து வழிபட்ட இடம் அது. திருவெண்காடு கோவில்ல நிறைய அதிசயங்கள்லாம் இருக்கு. மூணு சுவாமி, மூணு அம்பாள், மூணு குளம். புதன் வந்து வழிபட்ட தலம். அம்பாள் பிரம்ம வித்யா அங்க ரொம்ப பவர்ஃபுல். அங்க போய் உட்காந்து திருசதி வாசிச்சா ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த பிரம்ம வித்யாங்கிற திருநாமமே திருசதியில வருது. அந்த கோவில்ல இன்னொரு சிறப்பு என்னன்னா, பிரம்மாவுக்கு தட்சிணாமூர்த்தி உபதேசம் பண்றார். இது திருவெண்காடு கோயில்ல இருக்கு. அதனால மீனராசி அன்பர்கள் திருவெண்காடு செல்லுங்கள். திருவெண்காடு ஸ்வேதாரண்யம், திருவெண்காடு ஸ்வேத ஆரண்யம், ஆரண்யம்னா காடு, ஸ்வேதாரண்யம். அந்த ஊர்க்காரங்க நிறைய குழந்தைகளுக்கெல்லாம் ஸ்வேதான்னு பேர் வைப்பாங்க. இந்த ஸ்வேதாங்கிற பேர் அந்த அம்பாளுக்கு ரொம்ப இதுவான விசேஷமானது. அது ஸ்வேத ஆரண்யம். அது ஓலமிட்ட விநாயகர் வெளியில. அந்த கோவில்ல வந்து பிரம்மா தட்சிணாமூர்த்தியிடம் உபதேசம் பெறுகிறார். பிரம்மாவுக்கே தட்சிணாமூர்த்தி உபதேசம் பண்றது அங்கதான். அதனால திருவெண்காடு கோவிலுக்கு மீனராசி அன்பர்கள் முடிந்த போது சென்று விட்டு வாருங்கள். வியாழக்கிழமை அல்லது புதன்கிழமை அல்லது சனிக்கிழமைகளிலே அங்கே செல்லலாம். அந்த சிவபெருமானின் பஞ்ச முகங்களிலே அகோரம் என்ற முகம் அங்கே சிறப்பு பெற்றது. சத்யோஜாதம் திருவையாறு, அந்த மாதிரி அகோரம் திருவெண்காடு. மீனராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி ரொம்ப நல்லா இருக்கு. சந்தோஷமா இருப்பீங்க. மீனராசி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் எக்ஸலண்டா படிப்பாங்க. வித்தை நன்றாக வரும், அறிவு வளரும், கல்வி முன்னேற்றம் நன்றாக இருக்கும், செல்வம் சேரும், கணவன் மனைவி உறவு ரொம்ப நல்லா இருக்கும், ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு. இந்த குரு பெயர்ச்சி மீனராசிக்கு நல்லா இருக்கு. மறைவு ஸ்தானத்திற்கு சென்றாலும் அதன் பார்வை ஏழு ஒன்பது பதினொன்னுக்கு கிடைப்பதால் நன்றாக இருக்கிறது. எனவே இது ஒரு நல்ல குரு பெயர்ச்சி, ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு மீனத்துக்கு.